இப்போ செப்டம்பர் ஐந்து வந்து மதராசி படம் ரிலீஸ் ஆகுது. கூடவே வந்து இன்னொரு படம், ஒரு சின்ன படமா அந்த காந்தி கண்ணாடி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கு எப்படி சார் இப்போ இவ்வளோ பெரிய படம் ரிலீஸ் ஆகும்போது மக்கள் அந்த சின்ன படத்தை வந்து ரசிக்கிறதுக்கு தேட்டருக்கு போவாங்களா? ஏன்னா
கண்டிப்பாக போவாங்க. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் அஞ்சாம் தேதி மதராசி படத்தை பார்த்துட்டு தான் டிஃபன் சாப்பிடணும்னு யாரும் காத்திருக்கல. புரியுதா இல்லையா?
ஓகே.
வார வாரம் படங்கள் வரும்.
ம்.
ஒரு வாரம் பெரிய படம் வரும், ஒரு வாரம் சின்ன படம் வரும், ஒரு வாரம் படமே வராது. இதுதான் சூழ்நிலை. இப்போ செப்டம்பர் அஞ்சு மதராசின்னு ஒரு படம் வருது. இன்னொன்று, Sivakarthikeyan வந்து ஒரு ரஜினியோ விஜயோ கிடையாது.
ம்.
ஸோ ரஜினி விஜய் படங்கள் வரும்போது தான் பெருவாரியான அந்த பார்வையாளர்கள், சினிமா பார்ப்பதை வழக்கமாக வச்சிருக்கிற அந்த பெருவாரியான பார்வையாளர்கள் இந்த படத்தை இன்னைக்கு பார்க்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
மற்ற ஹீரோக்களுக்கெல்லாம் அந்த நிலைமை கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய படம் வரும்போது ஒரு சின்ன படம் வர்றதுல என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த பிஃபோர் ரிலீஸ் இந்த படத்தை யாருமே கண்டுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
யாருடைய கவனத்தையும் இந்த படம் ஈர்க்காது.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் எதுக்கு இவனுக்கு தேவையில்லாத வேலை, இன்னொரு நாள் ரிலீஸ் ஆக வேண்டியதானெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் ரிலீஸ் ஆகி அந்த பெரிய படம் சுமாராக இருக்குது, அதை விட சின்ன படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் பரகும் போது ஊடகங்கள் மற்றும் பார்வையாளர்களுடைய ஒட்டுமொத்த பார்வை அப்படி சின்ன படத்து மேலே திரும்பிடும். அதுக்கு பெரிய சமீபத்திய உதாரணம் ரெட்ரோ அன்னைக்கு வந்த Tourist family.
ம். டூரிஸ்ட் ஃபேமிலி.
அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளரை வந்து திட்டாத ஆள் கிடையாது, பயமுறுத்தாத ஆட்கள் கிடையாது.
ம்.
யோ இவ்வளோ கஷ்டப்பட்டு படத்தை எடுத்து ஏன் ஏன் இங்கே போய் ரிலீஸ் பண்ணுறேங்கிற மாதிரியெல்லாம் அவங்கள இன்னும் சொல்லப்போனால் மிரட்டினாங்கன்னே சொல்லலாம்.
ம். ம்.
பட் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓடிடி நிறுவனம் வந்து அந்த டேட்டை கொடுத்துட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவர் ரிலீஸ் பண்ணார்.
ம். ம்.
ஆனால் அடுத்து என்ன நடந்துச்சு, ரெட்ரோ படம் மக்களால் வந்து வரவேற்கப்படலை, டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு பெரிய வெற்றி படமாக மாற்றினாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த காந்தி கண்ணாடி படத்துலையும் ஒருவேளை ஸ்டஃப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் வரவேற்பதற்கு வாய்ப்பு.
ம். ம். ம்.